நாற்று பண்ணையில் நாற்றுக்கள் எடுக்கும்போது தெளிவாக இருக்க வேண்டும். இலைக்கருகள் இருக்கக்கூடாது. ஸ்டெம் நன்றாக இருக்க வேண்டும். காய்ந்த நிலைக்கு இருக்கக்கூடாது. பாக்கெட் லூஸாக இருக்கக்கூடாது. மண் நன்றாக இருக்கும் பை இருக்க வேண்டும். அதை எடுத்து வரும்போது செங்குத்தாக வைக்க வேண்டும். கர்ப்பம் களையக்கூடாது. எடுத்து வந்து வரும்போது லாரியிலோ அல்லது மற்ற வாகனங்களிலோ எடுத்து வரும்போது அதிக அசைவாகி அதனுடைய கர்ப்பம் களையக்கூடாது. எடுத்து கொண்டு வந்து நமது தோட்டத்தில் நிழற்பாங்கான இடத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேடு இருக்கிற ஷேடு நட்டுக்கு கீழே வரிசையாக அடுக்கி நம்மக்கிட்ட எவ்வளவு குவான்டிட்டி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாலு வரிசையோ அஞ்சு வரிசையோ தண்ணி ஊற்றுறதுக்கு தகுந்த மாதிரி அடுக்கி அதை பாதுகாக்க வேண்டும்.